இந்த செம்மணி மனித புதகுழி என்பது இந்த நாட்டின் தேசிய இன பிரச்சனையினுடைய அதன் காரணமாக இருந்த முரண்பாடின் காரணமாக, அது வளர்க்கப்பட்டதன் காரணமாக ஏற்பட்ட இராணுவ ஒடுக்குமுறையின் மூலமாக ஏற்பட்டது என்பதை முதலிலே நாங்கள் பார்க்க வேண்டும். அது சிங்கள இராணுவம் என்று மட்டுமல்ல. இங்கே நண்பர் ஆரம்பத்திலே சொல்லுகின்ற பொழுது எங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் இருந்த இராணுவத்தினர் கூட புதகுழிகளை உருவாக்கி இருக்கிறார், அது மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட சட்டபூர்வமாக நீதிமன்றத்தாலும் ஆய்வாளர்களாலும் முறைப்படியான கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதகுழி மூடப்படக்கூடாது, அதனுடைய விசாரணை நிறுத்தப்படக்கூடாது என்பது முக்கியமானதாக நாங்கள் கோரிக்கை முன்வைக்க வேண்டும். இந்த புத செம்மணி புதகுழி மாத்திரமல்ல, இலங்கை முழுவதிலே புதகுழிகள் இருந்து வருகின்றது, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. மாத்தளையிலே புதகுழி கண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அது சிங்கள மக்கள் வாழுகின்ற பிரதேசம். இப்பொழுது குருக்கள் மடத்திலே புதகுழிகள் காணப்படுகின்றது. அதிலும் குறுகிய கருத்துக்கள் பத்திரிகைகள் எங்கட யாழ்ப்பாண பத்திரிகைகளிலே வருது. செம்மணியன் வந்து பாருங்க, ஆனா குருக்கள் மடத்துக்கு நீங்க போகாதீங்க. இது என்ன நியாயம்? அவர்கள் மனிதர்கள் இல்லையா?